ஹாய், ஹலோ, வணக்கம். ஒரு நல்ல விஷயம் நண்பா. தோட்டக்காரன் மகன் கலெக்டர் ஆனது கூட அவருக்கு சந்தோஷமில்லை. ஆனால் கேளுங்கள், அந்த தோட்ட காவலன் தன்னுடைய மகன் வருங்காலத்தை நினைத்து உயர்ந்த கனவு காண்கின்றான். அந்த பையனும் டென்த் கிளாஸில் ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வருவான். அந்த விஷயம் அப்பாவுக்கு சொன்னதும் அவன் தந்தை, ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வந்தாயா, அவ்வளவுதானே, இதுக்கு நான் பெருமைப்பட வேண்டியது என்னவென்று சர்வசாதாரணமாக பேசுவார். தந்தையினுடைய பாராட்டுக்காக இன்னும் நன்றாக படித்து ப்ளஸ் டூவில் டிஸ்ட்ரிக்ட் டிஸ்டிங்ஷன் வாங்குவான். டிகிரியிலும் யூனிவர்சிட்டி லெவலில் நல்ல ரேங்க் சாதிப்பான். வாழ்க்கையில் எத்தனையோ பெரிய பெரிய வெற்றிகளும் சாதிப்பான். ஆனாலும் தந்தையினுடைய அபிப்பிராயத்தில் எந்த விதமான மாற்றம் தென்படவில்லை. சர்வசாதாரணமாக இதையெல்லாம் பெரிய வெற்றி இல்லை என்ற மாதிரி தான் இருப்பார். இருந்தாலும் அந்த பையன் எதையும் மனதில் வைத்து கொள்ளாமல் தன்னுடைய வாழ்க்கை லட்சியமான ஐஏஎஸ் சாதிப்பான். இனி நாம் சாதிக்க வேண்டியது ஒன்றுமில்லை, இப்பாவது என் தந்தை என்னுடைய வெற்றியை பாராட்டுவார் என்று அப்பாவிடம் போவான். இந்த விஷயம் சொல்வான். அப்போ அவங்க அப்பா, நீ ஒரு உயர்ந்த லட்சியத்தை சாதித்தாய், அவ்வளவுதான், ஆனா நீ ஒரு உயர்ந்தவனாகவில்லையே என்று சொல்வார். அப்போ அந்த பையன் நிராசையாக, நம்மை அப்பா பாராட்டவில்லையே, நீ ஒரு உயர்ந்தவனாக ஆகவில்லையே என்று சொன்னார் என்று கொஞ்சம் வேதனையுடன் அங்கிருந்து போய்விடுவான். அவனுடைய தந்தை எந்த அலுவலகத்தில் தோட்டக்காரனாக வேலையை செய்கின்றானோ அந்த அலுவலகத்திலேயே அவனுக்கு போஸ்டிங் வரும். பெரிய பெரிய உரிய உயர் அதிகாரிகள் அவனுக்காக எதிர்பார்த்து கொண்டு காத்திருப்பார்கள். ஒரு பெரிய காரிலே வந்து அங்கே இறங்குவான். அப்பா மகனை கவனிக்காமலே அவருடைய வேலையை அவர் செய்து கொண்டிருப்பார். மகன் அவனுடைய அலுவலகத்துக்குள்ளே போகும் முன்னே அப்பாவிடம் போய் எல்லோரும் பார்த்து கொண்டிருக்கும் நேரத்திலே அவருடைய கால்களுக்கு வணங்கி, என்னுடைய வெற்றி மேல் உங்களுக்கு பெருமை இல்லாமல் இருக்கலாம், ஆனால் என்னுடைய உத்தியோகத்துக்கு இது முதல் நாள், என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கள் அப்பா என்று கேட்பான். அப்போ தந்தை பையனை எழுப்பி, அப்பா, என்னை பார்த்து உங்களுக்கு பெருமையாக இல்லையா என்று கேட்டாயல்லவா, இப்போ சொல்கிறேன் கேள். நான் உன்னுடைய வெற்றிகள் மேல் மிக பெருமை அடைந்தேன். வெற்றி வருவது பெருசல்ல, வெற்றி பெறுவது பெருசல்ல. நாம் எவ்வளவு சாதித்தாலும் எதை சாதித்தாலும் நம்முடைய கதம் மறந்து விடாமல் இருப்பதுதானே உண்மையான வெற்றி. இப்போ நீ உண்மையான பரிபூர்ணமான வெற்றியை அடைந்தாய் என்று மிக கர்வமாக மகிழ்ச்சியாக சொல்வார். அது அல்லவா பெருமை என்றால்? நாளை மீண்டும் ஒரு நல்ல விஷயத்துடன் சந்திப்போம். நன்றி, நன்றி, வணக்கம்.